வணக்கம் அன்பு மாணவ மாணவிகளே. ஒன்பதாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பும் படிச்சுட்டு இருக்க உங்களுக்கு அடுத்ததாக பதினொன்று பன்னிரெண்டில் என்ன துறை தேர்ந்தெடுத்தால் வாழ்க்கையில் அடுத்ததாக இளநிலை கல்வியும் முதுநிலை கல்வி, அடுத்ததாக வேலை வாய்ப்பு குறித்து போகலான்னு ஒரு கேள்வி இப்போவே எழுந்திருக்கும். அது தொடர்பாக என்னென்னலாம் படிக்கலாம் அப்படின்ற பார்வையில் இன்றைய வரிசையில் நம்ம பார்க்க போகிறது சட்டத்துறை சார்ந்தது. பொதுவாக நம்ம சட்டம் சட்டத்துறை சார்ந்த படிப்பு அப்படின்னாவே படத்தில் பார்த்த மாதிரியும் சீரியலில் பார்த்த மாதிரி என்ன நினைப்போம்னா, ஒரு கருப்பு கோட்டை போட்டுட்டு ஒரு வழக்காடு மட்டத்தில் நிற்கிறது, நீதிமன்றத்தில் நிற்கிற ஒரு வாதம் செய்கிற அந்த பகுதி மட்டும்தான் நமக்கு தெரியும் பெரும்பான்மையோருக்கு. ஆனால் அதை தவிர்த்து நம்ம நிறைய சட்டத்திட்டங்கள், சட்டம் சட்டம் சார்ந்த வேலை வாய்ப்புகள் புதுசாக உருவாகிட்டே இருக்குது. அதில் குறிப்பாக பார்க்கணுன்னா நம்ம ஏற்கனவே தெரிஞ்சது பார்த்தா சிவில் லா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், குடிமை சார்ந்த வழக்குகள், கிரிமினல் லா குற்றம் சார்ந்த வழக்குகள் தொடர்பாக வாதம் செய்வதற்குரிய லா சட்டம் படிப்பதற்கு. இப்போல்லாம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா புது புது நிறுவனங்கள் வந்திருக்கிறதுனால இப்போ business law, consumer law, commercial law, corporate law, இப்போ தொழில்நுட்பங்களும் வளர்ந்து வருது இல்லையா? இப்போ தொழில்நுட்பம் சார்ந்த சைபர் செக்யூரிட்டி லா, அது குறிப்பாக கணினித்துறை சார்ந்த சைபர் செக்யூரிட்டி லா என்பது தனித்துறையாக வளர்ந்து வருது. அது மட்டும் இல்லை, இப்போ டெக்னாலஜி வளர்ந்து வர்றதுனால இப்போ நிறைய நிறுவனங்கள் டெக்னாலஜி பயன்படுத்துறதுனால டெக்னாலஜி சார்ந்த டெக்னாலஜி லா, டெக்னிக்கல் சார்ந்த லா, இது இது தொடர்பாக புதிய சட்டத்துறை சார்ந்த படிப்புகளும் இப்போ புதுசாக உருவாயிருக்கு. அப்புறமா நம்ம சுற்றுச்சூழல் சார்ந்த புதிய முன்னெடுப்புகள் நிறைய, கிளைமேட் ஆக்ஷன் சம்மந்தமாக நம்ம புவி சார்ந்த பல்வேறு நடவடிக்கைகள் மாறிக்கொண்டே இருப்பதுனால அரசு சார்ந்த சட்டங்களும் தொழில் நிறுவனங்கள் சார்ந்த சட்டங்களும் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால என்விரான்மெண்டல் லா அப்படின்னு ஒன்று இருக்குது, கிளைமேட் லா அப்படின்னு புதுசாக வந்திருக்கு. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், முதல்லலாம் நம்ம வந்து கரண்ட்டுக்கு பயன்படுத்தினதை விட இப்போ நிறைய விஷயங்கள் புதுசாக பார்க்குறோம். ஃபியூயல் செல் பற்றி பார்க்குறோம், பேட்ரி பற்றி பார்க்குறோம், ஹைட்ரோ பவர் பற்றி பார்க்குறோம், சோலார் பவர் பற்றி பார்க்குறோம், பயோ ஃபியூயல் பற்றி பார்க்குறோம். இதெல்லாம் புதிதாக வந்துக்கிட்டு இருக்க தொழில்நுட்பம் சார்ந்த ஆற்றலை உற்பத்தி செய்வது, எனர்ஜி உற்பத்தி பண்ணுறது இல்லையா, எலக்ட்ரிசிட்டி எனர்ஜியாக இருக்கட்டும் இல்லை ஃபியூயல் எனர்ஜியாக இருக்கட்டும். இப்போ இது தொடர்பாக இனிமேல் புதுசாக எனர்ஜி லா அப்படின்னு ஒன்று உருவாக போகுது. பார்த்தீங்கன்னா இப்போ லா அப்படின்றதுக்குள்ளேயே ஒரு பத்து பதினைந்து புதிய துறைகள் வருது. அப்போ புதிய துறைகள் வளரும் போது உங்களுக்கு என்னவா மாறப்போகுது அப்படின்னா இந்திய அளவிலும் சரி சர்வதேச அளவிலும் சரி ஒரு சட்டம் படித்தவர்களுக்கான புதிய வேலை வாய்ப்புகள் பல்கி பெருகி கொண்டிருக்கின்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. அத்தனை வகையான வாய்ப்புகள் நம்ம இப்போ கொட்டி குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பொறியியல் சார்ந்ததுக்கும் கலை அறிவியல் பிரிவுக்கும் தமிழ்நாட்டுடைய பாடத்திட்டத்தில் படித்து வந்திருந்தாலும் நீங்கள் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருந்தால் போதும், அதை வச்சே நீங்கள் என்ட்ரன்ஸில் அதை அதை வச்சே நீங்கள் கவுன்சிலிங்கில் போகலாம் இல்லையா? இப்போ சட்டம் சார்ந்ததுக்கும் இப்போ எப்படி இருக்குன்னா, டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் சட்டம் சார்ந்த படிப்புகளுக்கு அங்கே விண்ணப்பிச்சா போதும். கிட்டத்தட்ட நீங்கள் பொறியியல் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பது போல தான். நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சட்டம் சார்ந்த பல்கலைக்கழகம் சென்னையில் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படின்ற பேரில் இருக்குது. பல்கலைக்கழகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறைய அரசு சார்ந்த சட்டம் சார்ந்த கல்லூரிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. அது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது, காஞ்சிபுரத்தில் இருக்குது, செங்கல்பட்டில் இருக்குது, வேலூரில் இருக்குது, தருமபுரியில் இருக்குது, சேலத்தில் இருக்குது, விழுப்புரத்தில் இருக்குது, அப்புறம் தேனி, மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், இப்படி உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே சட்டம் சார்ந்த கல்லூரிகள் இருக்குது. ஏன் திருச்சியில் இருக்குது. திருச்சியில் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டுடைய சட்டக்கல்லூரியும் இருக்குது, தேசிய நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி அப்படின்றதும் இருக்குது. அப்போ இப்போ ஒரு கேள்வி வருது, அப்போ தேசிய லா யூனிவர்சிட்டிக்கு நம்ம எப்படி போகலாம்? தேசிய சட்ட பல்கலைக்கழகத்துக்கு நம்ம படிக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு தமிழ் இந்தியா முழுக்க இருபத்தி ரெண்டு நேஷ்னல் லா யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இருபத்தி ரெண்டு லா யூனிவர்சிட்டிஸ்க்கும் பொதுவான common law admission test CLAT அப்படின்ற சோதனை வழியாக, நுழைவுத் தேர்வு வழியாக தான் நீங்கள் உள்ளே போக முடியும். அந்த சோதனை எடுப்பதற்கு விண்ணப்பங்கள் நம்ம கண்டிப்பாக போடணும். அதுக்கப்புறம் நுழைவுத் தேர்வு வரும். அந்த நுழைவுத் தேர்வில் நூற்றி இருபது கேள்விகள் இருக்கும், மறந்துடாதீங்க. மொத்தமாக நூற்றி இருபது கேள்விகளில் ஜென்ரல் நாலேஜ் பற்றி இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி இருக்கும், லாஜிக்கல் ரீசனிங் இருக்கும், லீகல் ரீசனிங் இருக்கும், இங்கிலீஷ் பற்றி இருக்கும், இங்கிலீஷில் காம்ப்ரிஹென்சிவ் சம்மந்தமானது இருக்கும். நீங்கள் படிச்சுட்டு இருக்க பாடத்திட்டத்துலேருந்து ஆங்கிலம் சரியாக படித்த போதும் மாணவ மாணவிகளே கண்டிப்பாக இந்த தேர்வுகளை எழுத முடியும். குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ் இதெல்லாம் சேர்ந்து தான் நூற்றி இருபது கேள்விகள், நூற்றி இருபது மதிப்பெண்களுக்கு. அப்போ இந்தியா முழுக்க இருபத்தி ரெண்டு நேஷ்னல் லா யூனிவர்சிட்டிஸ்க்கு நம்மளால் விண்ணப்பிக்க முடியும். மறந்துடாதீங்க, இருபத்தி ரெண்டு நேஷ்னல் லா யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. பெங்களூரில் இருக்குது, போபால் மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசத்துலேயும் ரெண்டு இருக்குது, போபால்லையும் இருக்குது, ஜபல்பூர்லேயும் இருக்குது. சரியா? அதே போல் ஒடிசா மாநிலத்தில் கட்டாக், பஞ்சாபில் பட்டியாலா, ஹரியானாலையும் இருக்குது, சோனிபட் அப்படின்ற இடத்துல, ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்குது, சத்தீஸ்கர் மாநிலத்தில் ரெய்ப்பூர்ன்ற இடத்துல இருக்குது, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சி அப்படின்ற இடத்துல இருக்குது, விசாகப்பட்டினத்தில் இருக்குது, திரிபுராவில் இருக்குது, சில்வாசாவில் இருக்குது. நேஷனல் லா யூனிவர்சிட்டி நான் ஏற்கனவே சொன்ன தமிழ்நாட்டில் திருச்சியில் இருக்குன்னு. அதே போல் மகாராஷ்டிராவில் மூணு இடத்துல இருக்குது, மும்பை, நாக்பூர், அவுரங்காபாத், அப்புறம் குஜராத்தில் காந்தி நகரில் இருக்குது. அதே போல் ஆல் இண்டியா லா என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை எடுத்தால் நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி டெல்லிக்கு மட்டும் நம்மளால் விண்ணப்பிக்க முடியும். இத்தனை வகையான மொத்தமாக இருபத்தி ரெண்டு தேசிய சட்ட பல்கலைக்கழகங்கள் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் நம்ம பொதுவான நுழைவுத் தேர்வு வழியாக விண்ணப்பிக்கலாம். இது இல்லாமல் கியூட் எக்ஸாம் வழியாகவும் உங்களால் விண்ணப்பிக்க முடியும். கியூட்ன்றது காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட். நூற்றி எழுபத்தஞ்சு கேள்விகள் இருக்கும். இதில் நாலு செக்ஷனில் நீங்கள் விடையளிக்கணும். ஒரு செக்ஷனில் லாங்குவேஜ் இருக்கும், அது தமிழ் எடுக்கலாம். இன்னொரு செக்ஷன் ஒன் பிலையும் லாங்குவேஜ் இருக்கும், அதில் நீங்கள் ஆங்கிலம் எடுத்துக்கலாம். ஜென்ரல் டெஸ்ட் ஒன்று இருக்கும், அது இல்லாமல் லீகல் ஸ்டடீஸ் சம்மந்தமாக எடுக்கணும். அப்போ நூற்றி எழுபத்தஞ்சு கேள்விகள் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். பொதுவான தேர்வு காலங்கள் வந்து மே அல்லது ஜூனில் வரும். கியூட் எக்ஸாம் மறந்துடாதீங்க. அப்போ கிளாட் வழியாகவும் போகலாம், கியூட் வழியாகவும் போகலாம். இந்திய அளவில் இருபத்தி ரெண்டு நேஷ்னல் லா யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சட்ட கல்லூரிகளை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். எல்லா ஊர் பகுதிகளிலும் நம்ம அருகிலேயே இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இந்திய அளவிலும் நம்ம பயணிக்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் நம்ம போகிறதுல தவறில்லை, அதையும் மறந்துடாதீங்க. இந்த விண்ணப்பங்கள் போடும்போதே நமக்கு ரெண்டு விஷயம் புரிஞ்சிருக்கணும். ஒன்று என்னென்னா, எந்த பல்கலைக்கழகங்களுக்கு என்ன தேர்வு, அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னொரு பக்கம் பிஏ எல்எல்பி அப்ளை பண்ண போகிறோமா, பிகாம் எல்எல்பி அப்ளை பண்ண போகிறோமான்றதும் ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன, பிஏ எல்எல்பி எதுக்கு, பிகாம் எல்எல்பி எதுக்குன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? பிஏ சம்மந்தமாக படிக்கும்போது இப்போ சோஷியாலஜி படிக்கலாம், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கலாம், பொலிட்டிக்கல் சயின்ஸ் சம்மந்தமாக படிக்கலாம். இதெல்லாம் படிக்கும் பொழுது அது சார்ந்த மானுடவியல் சார்ந்த, சமூகவியல் சார்ந்த, அரசியல் சார்ந்த, அடுத்ததாக அந்த துறையில் தேர்ச்சி பெற்று எல்எல்பி லா படிப்பது. பிகாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், காமர்ஸ், பிஸ்னஸ், எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம், இது தொடர்பாக நிறைய படிச்சிருப்போம். பொதுவாகவே இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களையும் கூடுதலாக படித்து இது தொடர்பாக ஸ்பெசிஃபிக்காக சில பாடத்திட்டங்களும் படிச்சிருப்போம். அதிலிருந்து சட்டம் சார்ந்த எல்எல்பி படிப்போம். இதெல்லாம் பெரும்பாலும் இன்டகிரேட்டட் கோர்சஸாக இருக்கும். பிஏ எல்எல்பி, பிகாம் எல்எல்பி. அப்போ என்ன நுழைவுத் தேர்வு எடுப்பது, எந்த பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிப்பது, இந்தியாவில் விண்ணப்பிப்பதுனா என்ன மாதிரியான தேர்வு எடுக்கணும், தமிழ்நாட்டில் விண்ணப்பிப்பதுனா என்ன மாதிரியான தேர்வுகள் எடுக்கணும், இது இல்லாமல் பிஏ எடுக்க போகிறோமா, பிஏ எல்எல்பி எடுக்க போகிறோமா, பிகாம் எல்எல்பி எடுக்க போகிறோமா, இது அனைத்து குறித்த பார்வையை இப்பொழுதே நீங்கள் எடுத்துக்கொள்வது அவசியம் மாணவ மாணவிகளே. நம்ம இன்னைக்கு இரண்டாவது பகுதியாக பார்க்க போகிறது டிசைன் சம்மந்தமான கோர்சஸ். டிசைன்லேயே நம்ம அப்பப்போ கேள்விப்பட்ட சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணுறது, நம்ம ஓவியத்தின் வழியாக டிசைன் பண்ணுறது, வீட்டில் டிசைன் பண்ணுறது, டெக்ஸ்டைலில் டிசைன் பண்ணுறது, நீங்கள் கேள்விப்பட்டது எல்லாமே இப்போ எல்லாமே தனித்தனி துறைகளாக இருக்க போகுது மாணவ மாணவிகளே. ஒவ்வொன்றத்துக்கும் ஒரு தனி படிப்பு அப்படின்னு கூட அவசியம் இல்லை. சில இடத்துல நீங்கள் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ்ன்னு படித்தா போதும், சில இடத்துல பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ்ன்னு படிக்கணும்.
சில கல்லூரிகளில் பேச்சுலர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், சில இடங்களில் பேச்சுலர் ஆஃப் டிசைன் அப்படின்னு இருக்கும். அது பொறியியல் கல்லூரிகளில் இருக்கும், மற்றதெல்லாம் கலை அறிவியல் கல்லூரிகளில் இருக்கும். இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு பல்வேறு துறை வேலைவாய்ப்புகளும் சேர்ந்தே வரும். உதாரணத்துக்கு இப்போல்லாம் எப்படி புதிதாக வந்து கொண்டிருக்கு அப்படின்னா, நீங்கள் ஆட்டோமொபைல் துறையில் ஒரு இன்ஜினியர் தான் வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமொபைல் டிசைனர் அப்படின்னு ஒரு பகுதி வேலைவாய்ப்பு உருவாக போகுது. ஒவ்வொரு தொழில் நிறுவனங்களும் ஒரு ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணுவாங்க இல்லையா, அந்த இடத்துல இனிமேல் இன்ஜினியர், சயின்டிஸ்ட், சயின்ஸ் படித்தவங்களுக்கு மட்டும் வேலைவாய்ப்பு இருக்கின்ற அவசியம் இல்லை. இனிமேல் வந்து டிசைனர்ஸ்க்கும் வேலைவாய்ப்பு இருக்குது. ப்ராடக்ட் டிசைன் அப்படின்னு ஒரு புது துறை உருவாக போகுது. ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரிஞ்சது fashion design, textile design, jewellery design, accessory design, interior design இதெல்லாம் இருக்கு இல்லையா. இது இல்லாமவும் புது புது தொழில் வாய்ப்புகள் பெரிய பெரிய நிறுவனங்களில் நம்ம இதுவரையில் நம்ம இன்ஜினியர் மட்டும்தான் போக முடியும்னு நினச்ச இடத்துல கூட ஒரு டிசைனர் போய் வேலை செய்யணும், அதே சம்பளத்தில் அதே வாழ்க்கை தரத்தில் நம்மளால் இருக்க முடியுன்றதுக்கு இப்போ டிசைன் கோர்சஸ் உருவாயிட்டிருக்கு. டிசைன் சம்மந்தமான வேலை வாய்ப்பு உருவாயிட்டிருக்கு. நம்ம பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிக்கணும், இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒன்றிய நிறுவனங்களில் படிக்கணும் அப்படின்னா நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் அப்படின்ற ஐந்து வகையான நிறுவனங்கள் இருக்குது. அதில் நீங்கள் படிக்கிறதுக்கு டிசைன் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுன்னு தனியாக எழுதுனா இந்த ஐந்து நிறுவனங்களுக்கு போகலாம். எது இதெல்லாம் ஐந்து நிறுவனம் அப்படின்ற கேள்வி வருது இல்லையா. நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் அப்படின்றதுல அஸ்ஸாம் ஒன்று, ஆந்திர பிரதேஷ் ஒன்று, குஜராத், மத்திய பிரதேஷ், ஹரியானா, இப்படி ஐந்து மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைனில் நம்ம படிக்க முடியும். இது இல்லாமல் ஐஐடிஸ் இருக்கு இல்லையா. நம்ம ஐஐடிஸில் இன்ஜினியரிங் மட்டும்தான் இனிமேல் இல்லை, ஐஐடிஸில் டிசைன் கோர்சஸும் இருக்குது, பேச்சுலர் ஆஃப் டிசைன் கோர்சஸ் இருக்குது. ஆனால் இந்த ஐஐடியில் உள்ள பேச்சுலர் ஆஃப் டிசைன் கோர்சஸ்க்கு போகணும் அப்படின்னா University Common Entrance Examination for Design அப்படின்ற தேர்வை எழுதணும். யூசிஇஇடி அப்படின்ற தேர்வை எழுதணும். இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைனுக்கு டிசைன் ஆப்டிடியூட் டெஸ்ட் எழுதணும். ஐஐடியில் இருக்கக்கூடிய பேச்சுலர் ஆஃப் டிசைன் கோர்சஸ்க்கு யூசிஇஇடி அப்படின்ற எக்ஸாம் எழுதணும். ஆனால் எல்லா ஐஐடிலையும் இல்லை, அது ஞாபகம் வச்சுக்கலாம். எந்தெந்த ஐஐடியில் இருக்குன்னா பாம்பே, டெல்லி, குவஹாத்தி, அப்புறமா ஐஐடி மட்டும் இல்லை, ட்ரிபிள் ஐடி டிஎம்னு இருக்குது, Indian Institute for Information Technology Design and Manufacturing, ஜபல்பூரில் இருக்குது. அங்கேயும் நீங்கள் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிக்கலாம். சரியா? பாம்பே, டெல்லி, ஹைதராபாத், ஜபல்பூரில் இருக்க ட்ரிபிள் ஐடி, ஐஐடி குவஹாத்தி, அசாமில் இருக்கக்கூடிய ஐஐடி, இந்த ஐந்து நிறுவனங்கள்லையும் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிக்க முடியும். இன்று நம்ம பார்க்க போகிற மூணாவது துறை ஃபேஷன் டெக்னாலஜி.
National Institute of Fashion Technology India முழுக்க பெரும்பாலும் அனைத்து மாநிலங்கள்லையும் இருக்குது. இப்போதைக்கு பதினெட்டு நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜிக்குள்ளே நம்ம தமிழ்நாட்டு மாணவ மாணவிகள் படிக்க போக முடியும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி டிசைனுக்கு தனி என்ட்ரன்ஸ் இருந்தது இல்லையா, அதே போல் National Institute of Fashion Technology பதினெட்டு நிறுவனங்களுக்கும் நம்ம படிக்க போகணும் அப்படின்னா பொதுவான நுழைவுத் தேர்வு, காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இதுக்கும் இருக்குது. பொதுவான நுழைவுத் தேர்வு ஜென்ரல் ஆப்டிடியூட் டெஸ்ட் ஃபார் என்ஐஎஃப்டிக்கு மட்டும், நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜிக்கு மட்டும். National Institute of Fashion Technology பொறுத்தவரையிலும் போபால் அப்படின்ற இடத்துல, தாமன் அப்படின்ற இடத்துல, பெங்களூரில் இருக்குது, சென்னை நம்ம ஊரில் இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்குது, டெல்லியில் இருக்குது, கல்கட்டாவில் இருக்குது, பாட்னாவில் இருக்குது, ரேபர்லியில் இருக்குது, குளுகுலுன்னு இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேஷ் ஷிம்லாவில் இருக்குது, ஷில்லாங்கில் இருக்குது மேகாலயா மாநிலத்தில், இப்படி பல்வேறு இடங்களில் பக்கத்துலேயே இருக்க கண்ணூரில் இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்குது. இப்படி பல்வேறு மாநிலங்கள் மட்டும் இல்லை, நம்ம எளிதாக போகக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய இடங்கள்லையும் இருக்குது. ஹ ஹரியானா, ராஜஸ்தான் எல்லா ஊர்கள்லையும் இருக்குது. ஸோ நம்ம பதினெட்டு நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜிக்குள்ளேயும் போய் நம்மளுடைய இளநிலை கல்வியை படிக்கலாம் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதே போல் அதற்கு தனியாக ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குன்றதையும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம பார்த்ததில் லா, டிசைன், ஃபேஷன் டெக்னாலஜி மூணுத்தை பற்றியும் பார்த்துருக்கோம். தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இந்திய அளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதற்கு தனித்தனியாக இருக்கக்கூடிய நுழைவுத் தேர்வுகள் அனைத்தையும் பார்த்துருக்கோம். ஒவ்வொன்றும் நீங்களும் கொஞ்சம் நிதானமாக பார்த்துட்டு எந்த தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணுன்றதில் இப்போ இருந்தே தயாராகிடுங்க. நன்றி மாணவ மாணவிகளே.